இருக்கிற ஒரு பொருளை நான் தரமாட்டேன், அது எனக்கு தேவைப்படும். 40 வயசுல 30 வயசுல எனக்கு தேவைப்படும், அந்த பொருள் அவருக்கும் தேவைப்படும். ஆனா இப்ப அது தேவையில்லாத தூக்கி கொண்டு போடுங்க, நாங்க 2 நாள் அழுதுட்டு மாலையை போட்டு உடியாந்துடுறோம். இது எப்படி எடுத்துக்கிறது? நம்ம இந்த புரிதலை எப்படி நம்ம எதிர்கொள்றது? இந்த புரிதல் அவர்கிட்ட இருந்துச்சுன்னா அவர் ஏன் இந்த செயலாக்கத்தை பொண்ணு சிந்திக்க விட்டுருக்க மாட்டார்ல. பொண்ணு ஒரு செயல் இருக்குல்ல, மதுரையில ஒருத்தர் வந்து உயிரை விட போறாரு. அவங்க மகளும் அவங்க மகனும் வரும்போது அவர் சொன்ன வார்த்தை, தயவு செய்து எனக்காக எந்த பிரார்த்தனையும் வச்சிடாதீங்க, மரணங்கிறது இயற்கையாக நிகழ்வும், நீ ஏதாவது பிரார்த்தனை வச்சுட்டேன்னா அதுல குழப்பம் வந்துடும். எனக்கு ஏதாவது சுதந்திரம் வாழ்க்கையில நீங்க கொடுக்கணும்னா நீங்க வேண்டுதல் வேண்டாம இருந்தீங்கன்னா நான் நல்லபடியா செத்துருவேன், அதுக்கு ஆப்படிச்சுட்டு போயிடாதீங்க அப்படின்னாரு. கரெக்டாக அந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு அவர் உயிர் பிரிஞ்சிச்சு. அவர் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிட்டார், தயவு செய்து அப்பா வேணும் அப்படின்னு வேண்டுதலை போட்டு என் வாழ்க்கையை காலி பண்ணிடாதீங்க, அப்பாவை விட்டுருங்க, எதுவும் வேண்டாதீங்க, பாருங்க, நான் தான் இப்படி படுத்து கிடக்கல கிடக்க, இந்த பக்கம் ஒரு இன்ஜெக்ஷன் ஓடிக்கிட்டு கிடக்க, அந்த பக்கம் ஒரு இன்ஜெக்ஷன் ஓடிக்கிட்டு கிடக்க, எல்லாம் ஓடும், எதுவும் வச்சிடாதீங்க. வச்சிங்கன்னா அங்கே நம்மளுங்க வந்து பிரேக் வச்சுக்குவாங்க. அதனால எந்த கோரிக்கையும் சித்தாந்தத்தையும் வைக்காதீங்க, பிளெயினாக இருங்க. எனக்கு நடக்க வேண்டியது தானாக நடக்கும், அவ்வளோதான் விஷயம். இப்போ அவர் என்ன பண்ணார், கரெக்டாக இந்த தேதியில் நான் இறக்கப்படுவேன்னு தவம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. பெரிய பெரிய நிலை அடைந்தாருன்னா இல்லை, ஆனால் இந்த நேரத்தில் நான் போயிடுவேன் அப்படிங்கிறத மட்டும் அவருக்கு உணர்த்தப்பட்டுச்சு. கரெக்டாக தீபம் ஏற்றுற அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அவர் உயிர் பிரிஞ்சிருச்சு. 5:45 6 மணிக்கு கீழே அவர் உயிர். அவர் சொன்ன தேதி, அவர் சொன்ன இது, அதுக்கு முன்னாடி 4 நாளைக்கு முன்னாடி 2 நாளைக்கு முன்னாடி அவங்க பசங்கள்ட்டலாம் அவர் சொல்லிட்டார், வேண்டுதலை ஆஸ்பத்திரியில் வச்சிடாதீங்கன்னு அவரே சொல்லிட்டார். அதுதான் செயல். அப்படித்தானே இருக்கணும் அப்படிதான் நான் நினைக்கிறேன். குறைந்தபட்சம் நீங்கள் எல்லாருக்குள்ளே இருக்கும்போது அப்படி இருந்தால் உங்களுக்கு அது தெரிஞ்சிடும். அந்த புரிதலோட கையாளுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு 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 மரணத்தை மாத்துறதுங்கிறதே ஒருத்தருக்கு செய்யறதுங்கிறது நம்மளே செய்யக்கூடாது. ஏன் செய்யறோன்னா அதுவே ஒரு ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில் அந்த இடத்துல அவங்க சரி செஞ்சு ஆக வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுறோம். அப்போ அந்த அது அதை வந்து அதுதான் நம்ம தியானத்துக்குள்ளே இருக்கிற ஒரு கலையை வச்சு அதை பயன்படுத்தி அதை அந்த போக்கை வந்து சரி செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு உருவாக்கும். இதுதான். இப்போ எல்லாருக்கும் அந்த புரிதல் வந்துருச்சுன்னா எனக்கு அது ரோல் வேலை இல்லாமல் போயிடும். தியானம் கற்றுக் கொடுக்குற வேலை மட்டும் இருந்துட்டா எளிது, காப்பாற்றுற வேலையும் இருக்கு இல்லைங்க.
பையா சொல்லிட்டாரு. இதே ஒரு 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 இடத்துக்குள்ள இன்னொருத்தர் வந்து எனக்கு தொழிலில் ஜெயிச்சே ஆகணும் போது அவர் தோத்துக்கிட்டு தான் இருப்பார் அப்படின்னா அவரை ஜெயிக்க வைக்கிறதுக்கு நான் ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும். புரியுதுங்களா? அப்போ அவர் ஜெயிக்கவே மாட்டார், அந்த தொழிலே பார்க்க மாட்டார்னா அவருக்கு ஒரு 2 வருஷம் அடிஷ்னல் பண்ணி அவருக்காகனாச்சும் ஒரு தடவை ஜெயிக்க வைக்கணும். அவர் ஜாதகத்திலேயோ அவருடைய ஆன்மாவிலேயோ அது இல்லை, இல்லாத ஒண்ணு ஒரு யோகி உருவாக்கும். உனக்காக 2 வருஷம் போனஸ், உனக்கு இல்லாத ஒரு பாயிண்டை உணர்ந்து தர்றேன். அப்போ என்ன பண்ணிடுறாங்கன்னா, என் லைஃப்ல ஒரு யோகி கிட்ட போனாங்க வாழ்க்கையை திருப்ப முடங்குறான். நான் தோத்துக்கிட்டே இருந்தேன், நீங்க கோடீஸ்வரனா இருக்கேன், நீங்க சோறு திங்கிறேன்னா இவர் தான் காரணங்கிறான். அது அவனுக்கு இல்லை. இந்த ஆள் தியானத்துக்குள்ள அதை வந்து ஒரு 2 வருஷத்துக்கோ 1 வருஷத்துக்கோ 5 வருஷத்துக்கோ அதை எக்ஸ்பிளைன் பண்றாரு, அதை வந்து உருவாக்குறாரு, கிரியேட் பண்றாரு. கிரியேட் பண்ண முடியும் ஒரு யோகியால், ஒரு புது செயலை கிரியேட் பண்ண முடியும். ஆனா இது வந்து அந்த யோகிகள் வந்து சங்கடப்படுத்தி தான் கிரியேட் பண்றாங்க. இல்லைன்னா அந்த மக்கள் வந்து இயல்பாக நிறைய பேர் வந்துட்டாங்க. சாய்பாபாவா இருக்கட்டும், சாய்பாபாலாம் ஏதாவது கிரியேட் பண்ணலன்னா எவன் ஒரு நாய் கூட அங்கிட்டு போக மாட்டான். யோகிக்காக தியானம் பண்ண போறவன் வந்து பார்த்தீங்கன்னா லட்சம் பேர்த்துல 15 பேர் 20 பேர் தான் இருப்பான். சீரடியிலே நீங்க போய் எண்ணிடலாம். தியானத்துக்குன்னு இருக்கிறவனை கூப்பிட்டே நீங்க எண்ணிடலாம். அங்கே 80,000 பேர் ஒரு நாளைக்கு நிற்பான். தியானத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா 15லேருந்து 20 பேர் தான் இருப்பான். அவன் அங்கே தியானமும் பண்ண மாட்டான், வேற ஏதாவது யோசிச்சுக்கிட்டே இருப்பான். அத்தனை பேருக்கும் அங்கே புதுசாக ஒன்று சாய்பாபா கிரியேட் பண்ணி கொடுக்கறதுனால தான் வர்றான். இல்லைன்னா போக மாட்டான் அவன். 2000 ரூபா செலவு பண்ணிட்டு எவங்க போவாங்க அப்படின்றவான். ஏதாவது அங்கே ஒரு மேஜிக் நடந்தாதான் மனுஷன் போவாங்க, இல்லைன்னா போக மாட்டான். நீங்களாம் என்னன்னா ஏதோ ஒன்று தன்னை பார்க்கணுங்கிறதுக்காக வந்து நிற்கிறீங்க. இப்போ இன்னும் பெரிய கூட்டம் அந்த கண்ணாடியெல்லாம் உடைச்சிட்டு வந்துருவாங்க. அவங்களாம் என்னன்னா ஏதாவது கிடைக்குன்னா வந்துருவாங்க. புரியுதுங்களா? அப்புறம் நீங்களாம் வந்து பின்னாடி நிற்பீங்க, ரொம்ப பின்னாடி போயிருவீங்க. சீரடியில நடக்கிற மாதிரி தான் 80,000 பேர்த்துல அந்த 20 பேர் எங்க இருக்கிறானே தெரியாம இருப்பான்.
விட மாட்டாங்க.
80,000 பேர் முன்னாடி இருப்பான். ஏன் கேட்டீங்கன்னா, யோ சாய்பாபா நான் சோத்துக்கே வழியில இருந்த பையன், எனக்கு ஒரு கார் கொடுத்தாரு, வீடு கொடுத்தாரு, எல்லாம் தள்ளி நீ தியானம் தியானம் தள்ளி விட்டுருவாங்க அவங்க.
நீ தியானம் பண்ண வந்து போயா.
இப்ப நீங்க எல்லாம் என்ன பண்ணுவீங்கன்னா, அந்த சித்து அந்த செயல் வடிவம் ஆயிருச்சுன்னா அவன்லாம் முன்னாடி வந்துருவான், நீங்க எல்லாம் பின்னாடி போயிருவீங்க. சாமி ஒரு தடவை பார்க்க, அதெல்லாம் பார்க்க முடியாது, ஓரம் பண்ணுங்க, தியானம் அந்த மரத்தடியில உட்காந்து பண்ணுங்கன்றுவாங்க. இதுதான் அந்த நடந்து போயிடும் ஒரு செயல் வடிவம். அதுதான் நம்ம ரொம்ப ஃபீல் பண்றது. இப்போ கொடுக்க முடியாதுன்னு ஒன்றும் கிடையாது. நான் உங்கள்கிட்ட சேலஞ்சு பண்ணி சவாலாக கூட சொல்லுவேன், 48 நாளில் நீங்கள் எந்த தொழிலை வேணாலும் பண்ணுங்க, அதை உங்களை வந்து சக்ஸஸ் பண்ண வச்சிட முடியும். அது என்னன்னா அங்கே ஒருத்தன் கிரியேட் பண்ணி உருவாக்குறது. அது இயல்பாக நடக்கப்படணும் தான் ஒரு
அதுதான் ஆர்டிஃபிஷியலாக கிரியேட் பண்ணுறது சொல்லுங்க.
கிரியேட் பண்ணுறது தான் அது. அதை ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ போகிற உயிரை தடுத்து வைக்கிறதோ இல்லை ஒரு ஹாஸ்பிட்டலுக்குள்ள ஆப்ரேஷன் இல்லாமல் அதை மாற்றுறதோ இதெல்லாம் இப்படி தான் நடக்குது.
அது நிரந்தரமா இருக்காதுன்றீங்க.
அது நிரந்தர
இப்போ நீங்க கிரியேட் உருவாக்கி கொடுத்தா கூட அது நிரந்தரமா இருக்காதுன்ற ஒரு
அது ஒரு பயனற்றது தான். அது அந்த பயனற்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த யோகி வந்து நீங்கள் கேட்க மாட்டீங்க சொல் பேச்சு, அந்த எண்ணம் வந்து கேட்க வைக்காது, அந்த செயல் வந்து கேட்க வைக்காது, வேற வழி இல்லாமல். ஆனால் ஒவ்வொரு யோகிக்கும் என்னன்னா, அவன் ஏன் அவ்வளோ பெரிய கஷ்டப்படுறான், அடுத்தடுத்த பிறப்பு எடுக்கிறான்னா, இந்த மாதிரி நிர்பந்தம் வந்து அவன்கிட்ட 1,00,000 நிர்பந்தம் வந்துடும்.
ஐயா, ஒருத்தர் துரோகம் பண்ணா இப்போ வந்து அதையே நம்மளை உறுத்திட்டே இருக்குது. அவங்க இப்படி பண்ண, நான் அவங்களுக்கு எதுவும் செய்யல, அவங்கள ஒன்றும் நான் இது பண்ணல, நமக்கு துரோகம் பண்றாங்க. அப்ப அந்த இதை வந்து எப்படி எப்படி டெய்லி குத்திக்கிட்டே இருக்குது, நான் என்ன பண்ணட்டும்?
குருவுக்கே துரோகம் பண்ணிட்டு ஓடிடுறாங்க. நீங்க
இல்லை, எல்லா துரோகமும் சொல்றேன்.
குருவே கல்லால் எடுத்து அடிச்சுட்டு ஓடிடுறாங்க.
இப்போ அவங்களுக்கே அது இப்போ என்ன அவங்க துறவி இதாக அந்த இப்படி ஆச்சுன்ற அந்த ஒரு செகண்டுக்காவது அதை வந்து ஒரு என்கரேஜ் போகாது.
அது வரதான் செய்யும், அது வரதான் செய்யும். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஒரு துரோகம் உங்களுக்கு என்ன அப்படின்னா, அதுதான் உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு ஸ்பார்க்கை ஏற்படுத்துறாங்க. அந்த மாதிரி ஒரு இன்சிடெண்ட்டு உங்கள் லைஃப்ல ஏதோ ஒரு சேஞ்சை ஏற்படுத்துறதுக்காக தான் அதை ஏற்படுத்துறது. துரோகங்கிறது அவங்களுக்கு வந்து அது வாழ்க்கையிலே வந்து ஒரு மனிதனுடைய யாரும் செய்யக்கூடாத செயல்.
மன்னிச்சுடு மறந்துடுன்றாங்க, மன்னிச்சுடுப்பா மறந்துடுன்றாங்க. முடியிற காரியமா யார
இல்லை இல்லை இல்லை, அது அது வந்து உண்மைதான். ஆனால் என்னன்னு கேட்டீங்கன்னா, அது அப்படி நிகழப்பட்டே ஆகும், அது தவிர்க்க முடியாது. நீங்கள் ஒருத்தர் வந்து
இல்ல, அது வந்து நான் எப்படி எஸ்கேப் ஆகுது? இப்போ வந்து எனக்கு நான் வந்து விட்டுறலாம்னு தான் நினைக்கிறேன், அதை வந்து மறந்துடலாம் தான் நினைக்கிறேன்.
இல்லை இல்லை நீங்கள் அது அது
அப்போ நான் போயிட்டு இருக்க நடுவு ஆப்போசிட்ல அந்த கேரக்டர் வருது.
இல்லை, நீங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் அதுக்கான தவிர்க்கிறதுக்கான வாய்ப்புகள் இயற்கையாக நடக்கும் நீங்கள் தியானம் பண்ண தொடங்கும் போது. இல்லைன்னா நீங்கள் துரோகத்தை நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் துரோகமாக மாறி போயிருவீங்க ஒரு இடத்துல. இப்போ நிறைய அரசியல்லையும் நிறைய ஃபார்முலாவிலையும் என்னென்னா, முள்ளை முள்ளால் எடுக்கணுங்கிறது பஞ்சு டைலாக்லாம் பேசுவாங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல. நாம் இப்படி இருந்தால் தான் ஜெயிக்க முடியும், நாம் இப்படி இருந்தால் தான் வாழ முடியும். படத்தில் டைலாக்லாம் எழுதுவாங்க, நாம் வாழணும்னா எவனை வேணாலும் தூக்கி போட்டு மீச்சிட்டு மேலே ஏறி போயிட்டே இருக்கணும். அப்படியே இருக்க முடியும்? ஒரு யோகி ஆகிட்டு ஒருத்தன் எல்லாத்தையும் போட்டு மீச்சுக்கிட்டா மேலே ஏறி போயிட்டு இருக்கான். இந்த உலகத்தோட தத்துவம் அப்படி கிடையாது. யாரையும் யாரும் மிதிக்கிறதோ யாரையும் யாரையும் தள்ளி விட்டுட்டு மேலே போகிறது வாழ்க்கை கிடையாது. அது தத்துவம் கிடையாது, அது செயல் கிடையாது. முல்லை முள்ளால் எடுக்க வேண்டும் என்று ஒரு யோகி சொல்லியிருக்கிறாங்க. அது எதை சொல்லியிருக்காங்கன்னா, சேலையில் ஒரு முள் பட்டுட்டு இருந்துச்சுன்னா அதை விவேகமாக உன்னுடைய முள்ளுங்கிறது விழிப்பு, அந்த விழிப்பை பயன்படுத்தி அந்த முனையில் இருக்கிற அந்த முள்ளை அடுத்தது ஹோல் மட்டும் இருக்கணும், அது கிழிச்சிடக்கூடாதுன்னு அதை கவனமாக கிட்ட போய் ஃபோக்கஸ் பண்ணி அதை எடுக்கிறதுக்கு இன்னும் டைம் எடுத்து கூட அதை எடுக்கிறதுக்கான வாய்ப்பை உருவாக்குங்க. அதை வேக வேகமாக நீ பதட்டத்தில் போய் முள்ளை முள்ளால் எடுக்கிற மாதிரி எடுத்தோன்னா சேலை கிழிஞ்சிரும், முள்ளுக்கிட்ட போய் சண்டையும் போட முடியாது, அது நம்மளையும் குத்தி வச்சிரும். அந்த மாதிரி துரோகம் செஞ்சவங்கள்ட்ட நாம் போய் திருப்பி ஒரு துரோகம் செஞ்சுட்டு இருக்க முடியாது.
அவங்கள நினச்சி நாம டிப்ரெஷன் ஆகவும் கூடாது. அதுலேருந்து வெளியில் வந்துட்டா ஒரு 6 மாதத்துலேயோ 1 வருஷத்துலையோ 2 வருஷத்துலையோ அந்த துரோகத்துக்கான செயல் என்னங்கிறத அவன் உண்மையிலேயே அவன் அனலைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவான். அவன் லைஃப்பில் அதே மாதிரி ஒரு விஷயத்தை அவன் சந்திப்பான். அவன் உங்ககிட்ட வரமாட்டான், ஆனால் ஒரு இடத்துல உட்காந்து அழுவான் உங்களை நினச்சி. நீங்கள் நினைக்கலாம் அவன் வந்து உங்கள்கிட்ட வரல நல்லா இருக்கிறான்னு நினைக்கலாம், அது இல்லை, பின்னாடி ஒரு பெரிய நடக்கும். இது எல்லாருக்கும் நடக்கிற நடைமுறையில் இருக்கிற ஒரு சாத்தியமானது. நீங்கள் இந்தியா ஃபுல்லாக இப்போ ஒரு கல்ச்சரே தவறாக தான் இருக்குது. நான் தான் பல காணொலியில் சொல்லிட்டேன், அரசியல் ரீதியாகவோ சட்ட ரீதியாகவோ யார் உருவாக்குறாங்களோ அவங்க தள்ளி விட்டுட்டு இவங்க ஓடி போய் பதவியில் உட்காந்துக்கிறாங்க. புரியுதுங்களா? அது அப்படி இருக்கக்கூடாது.
இந்த மகாராஷ்டிராவில் ஒரு
எல்லா இடங்களையும், மகாராஷ்டிரா மட்டும் கிடையாது, எல்லா இடத்துலையும். இப்போ ஜார்க்கண்ட்ல கூட அதானே.
இல்லையா? இல்ல இல்ல, அந்த இது நினைச்சாவே இவரு அந்த இவரு உத்தவ் தாக்கரேங்கிறார், அவர் மனசுல எவ்வளவு ஒரு இது பாதிப்பு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு அது ஃபீல் ஆகும்.
அது அவர் நல்லவனோ நல்லவரோ கெட்டவரெல்லாம் தாண்டி அந்த மாதிரி ஒரு வேலையை பார்க்கக்கூடாது. அதை நீங்கள் வந்து என்னன்னா, அது வந்து என்னன்னா நீங்கள் ஜெயிக்கிறது முக்கியம் இல்லை.
இன்னைக்கு அவங்க பையனை வந்து டெபுட்டி சீஃப் மினிஸ்டரா பண்ணி கேட்கலாம். இதுக்கு உண்ட வீட்டுக்கே நீ துரோகம் பண்ணி உன்னை எவ்வளோ இது பண்ணி ஸ்டார்டிங்ல ஆட்டோ டிரைவர்ல இருந்து உன்னை வளர்த்துருப்பாங்க.
இல்லை, நீங்கள் அதை அப்படி பார்க்காம நீங்கள் உண்ட வீட்டுக்கு துரோகம் பண்ணுறதை பார்க்க வேண்டாம். நீங்கள் பப்ளிக்காக இருக்கிற எல்லாருக்குமே அது ஒரு முன் உதாரணமாக போயிடும். ஒருவேளை நம்ம வந்து நம்பிக்கை துரோகம் பண்ணாதான் ஜெயிக்க முடியுமா இருக்கு, ஒருவேளை நம்பிக்கை துரோகம் பண்ணாதான் நம்ம வந்து வாழ முடியுமா இருக்குங்கிற மாதிரி மக்கள் அதை ஒரு முன்னுதாரணமாக எடுத்துருவாங்க. அதுக்கு வழிவகை செய்யக்கூடாது, அதுக்கு செய்யக்கூடாது. நீங்கள் மகாபாரதத்தில் முக்கியமாக படித்தா என்ன படித்தேன்னா, கிருஷ்ணரை பற்றி நிறைய பேருக்கு தெரிய மாட்டுது. அந்த அந்த அதை படிக்கும்போது அதில் தான் அதுதான் நுட்பத்தோடு படிக்கணும். மற்றவங்க கையாளுறதுக்கு நாங்கள் கையாளுறது வித்தியாசம். கிருஷ்ணர் வந்து அந்த அந்த போருக்குள்ள என்னன்னா எல்லாமே அவருக்கு தெரியும். ஆனால் அந்த நுட்பமாக எப்படி கையாண்டாருன்னு ஒரு விதம் இருக்குல்ல. ரெண்டு பேர்த்துக்கும் சொன்னார். ஒரு ஆயுதத்தையும் கிருஷ்ணர் ஏந்தாமல் குதிரையை மட்டும்தான் ஓட்டினார். எல்லாம் தெரிந்தவனுடைய செயல் என்னன்னா, நான் நடுநிலையாக இருந்து ஒரு வேடிக்கையாளனாகவே நான் இருக்கிறேன், ஒரு பார்வையாளனாகவே நான் இருக்கிறேன், ஒரு செயலாக இருக்கிறேன். நீங்கள் என்ன வேணாலும் செய்யுங்க, எனக்கு எல்லாம் தெரியும், எல்லா வடிவமும் தெரியும் அப்படிங்கிறதான் அதோடைய பொருளாக இருக்கும். இங்கே நிறைய பேருக்கு என்னன்னா அது புரிய மாட்டேங்குது. ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணாதான் அதில் சைன் பண்ணிட்டோம், அது சக்ஸஸ் பண்ணிட்டோம்னா இதுதான் சரி அப்படின்னு நினைக்கிறாங்க நிறைய பேர். இதோட பெரிய பாவம் என்ன தெரியுங்களா? நிறைய செயலுக்கு தவறான குற்றங்களை பண்ணிட்டு என் மனசாட்சி இப்படி தான் நடக்கிறேன்பா. இது மாதிரி ஆட்கள்லாம் நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துருக்கலாம்.
ஐயா, இது பெரிய லெவலில் நடந்துச்சு. இல்லை, நான் மகாராஷ்டிராவில் சொல்கிறேன். நான் வந்து ஆசிரியராக இருக்கேன், டியூஷன்ஸ் எடுக்கிறேன், இந்த வேதிக் மேத்தமெட்டிக்ஸ்ன்றது சொல்லிக் கொடுக்குறேன். இப்போ நான் ஒரு டியூஷன் சென்டர் வந்து வச்சு நடத்தும் போது ஒருத்தரை நம்பி அவங்கள வந்து இது பண்ணால் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வந்து நம்ம ஸ்டூடெண்ட் எல்லாம் சின்ன லெவலில் நடக்குது, பெரிய லெவலில் நடக்குது, சின்ன லெவலில் நடக்குது. இப்போ அவன் வர போகும்போதெல்லாம் வந்து அவன் பண்ண அந்த ஒரு இதை வந்து நான் இது வரைக்கும் யாரையும் ஒருத்தர் கூட, ஏன்னா அந்த நிலையில நான் இருக்கிறேன், நான் வந்து அந்த செய்யக்கூடாது, அந்த மாதிரி நம்ம வந்து அந்த மாதிரி செய்து நம்ம வந்து பணம் பண்ணக்கூடாது அப்படின்றவங்க வந்து எனக்கு யார் ஸ்டூடெண்ட் வராங்களோ காத்துட்டு நானும் இன்னொன்று அங்கே போய் கூட நான் வந்து இங்கே வந்துடு அங்கே விட்டுட்டு அதுவும் தவறு. அதை வந்து நான் உணர்ந்து இது பண்றேன். அப்போ இவங்க வந்து என்ன பண்றாங்க, நம்ம வந்த ஸ்டூடெண்ட்டுக்கெல்லாம் வா இங்கே வந்து கொஞ்சம் கம்மியாக காசு கொடு, ஸோ அந்த மாதிரி இது சொல்லி இந்த மாதிரி படிப்புன்ற ஒரு இதில் கூட இந்த மாதிரி ஒரு லோ லெவல் ஒரு இது நடக்குது. நடக்கும்போது அது வந்து நம்ம பண்ணும்போது என்ன பண்ணாலும் உத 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 உதன்னு இருந்தாக்கா ரியலி ரொம்ப ஒரு வந்து ஒரு மனசுக்கு ரொம்ப ஒரு இதாக இருக்கு.
இல்லைங்க, இது உங்கள் வாழ்க்கையில இல்லை, எங்களுக்கே வந்து நிகழ்ந்துக்கிட்டு தான் இருக்கும். எங்ககிட்டே வந்து ஒருத்தர் வர்றாரு, ஒருத்தர் செய்கிறாருன்னா, அவர் திடீர்னு வந்து நம்மகிட்டேருந்து இன்னொருத்தர்கிட்ட போறாரு அப்படின்னா, அவர் அங்கே போய் என்ன சொல்லுவார் அப்படின்னா, எனக்கு இதோட இன்னொரு குரு ஏதோ வெளிச்சம் தெரிகிற மாதிரி இருக்கும், ஒரு செயல் தெரிகிற மாதிரி இருக்குன்னு அவர்கிட்ட போய் உட்காந்துட்டு, இப்போ இங்கே இருக்கிறவங்கள நீங்கள் வாங்க, அங்கே ஒரு பெரிய பெரிய வெளிச்சம் தெரியுது, இவர்கிட்ட ஒரு வெளிச்சம் தெரியுது, அங்கே ஒரு அஞ்சாறு வெளிச்சம் தெரியுது வாங்கணுன்னா, இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கூப்பிடுறவங்க வெளிச்சம் தெரிஞ்சவங்க கிடையாது, அவங்களே இருட்டில் இருந்து தான் கூப்பிடுறாங்க. இவங்க என்ன பண்ணணும்னா, இவங்களுக்காச்சும் கொஞ்சம் வெளிச்சம் இருக்கணும். இவங்க அதோட பெரிய இருட்டு, ஒரு இருட்டு இன்னொரு இருட்டை கூப்பிடுது, அந்த இருட்டு நேக்கி போகுது. அதான் சொல்லுவாங்களா, குருட்டுக்கும் குருட்டும் சேர்ந்து என்ன பண்ணுவோம், அந்த மாதிரி கதையா ஒரு இருட்டு கூப்பிடுது, இன்னொரு இருட்டு இங்கேருந்து கிளம்பி போய் அங்கே போய் உட்காந்துருக்கு. இன்னொரு விசேஷம் என்னன்னா, அவருக்கு தொழில் சொல்லி தர்றாருல குரு, அவருக்கே முத்தி கொடுக்கணும்னா நாங்கள் நினைச்சாதான் கொடுக்க முடியும். நாங்கள் நினைச்சாங்கன்னா அந்த பிரபஞ்சம் தான். எங்களை வந்து இந்த திருவண்ணாமலையில் இருக்கிற இங்கே இருக்கிற உயர்ந்த அதிகாரிகளையோ, இல்லை தமிழ்நாட்டில் இருக்கிற உயர்ந்த அதிகாரியோ, இல்லை டெல்லியில் இருக்கிற உயர்ந்த அதிகாரியோ யோகியை உருவாக்குறது கிடையாது. இந்த பிரபஞ்ச பேராற்றல் தான். அப்போ இந்த பிரபஞ்ச பேராற்றல் எங்களை உருவாக்கும் போது அதுக்கு ஒரு இடையூறாக இருக்கும்போது அதுக்கு தெரியும்ல, அதுதான் அவன் வந்து ஒரு மனிதனுக்கு இது கொடுக்கணுமா வேண்டாமாங்கிற தீர்மானிக்கிறது. உனக்கு தொழில் சொல்லி கொடுக்க போறவனுக்கோ அவன் எப்படி சாவ போறாங்கிற தீர்மானிக்கிறதே நாங்க தான். நீங்க என்னன்னா அவன் பெரிய குரு நாங்க சின்ன குருங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கிறதே கஷ்டம்தான். இதை நம்ம எப்படி எடுத்துக்கணும்னா, இதை பெரிதாக நம்ம எடுத்துக்க கூடாது, இதை கடக்க தான் பார்க்கணும். ஏன் அதை கடக்கலைன்னா நம்ம வந்து என்னன்னா நம்ம செய்ய வேண்டிய பணி தடைப்பட்டுரும். அங்கே என்ன தடைப்பட்டுன்னா நம்ம பலவீனமாயிரும். அவங்களுக்கு சில விஷயத்த சொல்லி புரிய வைக்க முடியாது. சில பேர் வந்து துரோகம் பண்ணி ஜெயிச்சுட்டா சந்தோஷம் நினைப்பாங்க. அது சந்தோஷம் கிடையாது, அதுதான் பாவத்துக்கு, அதுதான் அங்கே தான் உங்கள் வாழ்க்கையில் கெடுதல் ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். நீங்கள் வெடி போட்டு ஸ்வீட்டு கொண்டாடணும், எல்லாத்தனையும் பேர் என்னென்ன ஆனாங்கிறதெல்லாம் ஒரு வரலாறுல ஒரு செயல் இருக்குது. அதனால தான் ஒரு பெரிய ஒரு செயலுக்குள்ளே இருக்கிறவனால முத்தி அடைய முடியல. ஒரு சாதாரண ஏழை முத்தி அடைகிறான். ஒரு சாதாரண ஏழை தன்னுடைய மரணத்தை வந்து சும்மா அழகா முத்தி அடைஞ்சிட்டு போகிறான். ஒரு பெரிய கோடீஸ்வரனால முத்தி அடைய முடியல. அது இதில் நிறைய உள் சார்ந்த செயலாக்கம் இருக்குது. அதனால இதை நம்ம வந்து என்னை பொறுத்தளவுக்கு என்னன்னா, துரோகத்தை எப்படி பார்க்குறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது மக்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக போயிடக்கூடாது. துரோகம் பண்ணாதான் லைஃப் நல்லா இருக்கும் மாதிரி அப்படி மாதிரி போகக்கூடாது. அந்த துரோகத்தை வந்து நம்ம என்கரேஜ் பண்ணக்கூடாது. அது மக்கள் மத்தியில் விதைக்கக்கூடாது. தர்மம் சத்தியம் என்பது ரொம்ப கரெக்டாக நடக்கப்படணும். நமக்கு ஒரு பொருள் கிடைச்சா கூட குருவோட அனுமதி இல்லாமல் அந்த பொருளை பெறக்கூடாதுன்னு நினைக்கணும். ஒருத்தர் திடீர்னு வர்றாரு, நீங்களே குருவாயிருங்க, உங்களுக்கு 2 ஏக்கர் நிலம் தரேன் அப்படிங்கிறதுக்காக குருவாயிர முடியுமா என்ன? அப்போ அனுமதி அங்கேருந்து பெற்று, டே நீ போய் வேலையை பாடுறா. இப்போ என்னைக்காவது நீங்கள் உரைகள் எடுத்து பாருங்க, விவேகானந்தர் அமெரிக்கா வரைக்கும் போனார். நான் ராமகிருஷ்ணரோட பெரிய ஆளுன்னு எங்கேயாவது உரையில் இருக்கா? எங்கேயாவது இருக்கான்னு பாருங்க. எங்கேயாவது யோகானந்தர் நான் வந்து லாகிரி யுக்தேஸ்வரோட பெரிய ஆளுன்னு இருக்கா? இப்போ இதெல்லாம் எதை காட்டுது அப்படின்னா, நெறி தவறாமல் இருக்கிறது, உண்மைத்தன்மை. குரு என்பது என்னன்னு கேட்டிங்கன்னா, அது வந்து உயரத்தில் வச்சுட்டு கீழே நம்ம இருக்கணும். நம்ம குருவை தாண்டி திறமையும் சக்தியும் நம்மகிட்ட கொடுத்துருப்பாங்க. ஆனால் அது இருந்தால் கூட நாம் எங்கே இருக்கணும்? எது உருவாக்கப்பட்டுச்சோ அது கீழே இருந்து பணி செய்யணும். அப்போ என்ன சொல்கிறான் அந்த உலகத்தை தத்துவம்னா, நீ குருவோட உயரமாகுது, கடவுளோட உயரமா இரு, உனக்கு எல்லாம் கிடைக்கும். ஆனால் அப்பையும் நீ சரணாகதி அடைஞ்சிட்டு போ, அப்பதான் உனக்கு கர்வம் இருக்காது, அப்பதான் உனக்கு தான் என்ற எண்ணம் இல்லாமல் நீ செயல்பட முடியும் அப்படிங்கிறதான் செயல். அர்ஜுனனையோ தர்மனையோ கிருஷ்ணர் என்னன்னா இந்த சரணாகதி தத்துவத்துக்குள்ள போர்ல முன்னிறுத்தினார். இவங்க எல்லாம் அடிச்சு கொசுரா அப்படின்னு நினைச்சிட்டு ஆப்போசிட்ல நினைக்கிறான். சரணாகதி தத்துவங்கிறது தான் உயர்ந்தது. அதனாலதான் ஒருத்தன் தலைக்கிட்ட நின்னா, ஒருத்தன் காலுக்கிட்ட நின்னான். கிருஷ்ணன் காலுக்கிட்ட நின்னவன்ட்டு கிருஷ்ணன் நான் வர்றேன்னு சொல்லிட்டார். தலைக்கிட்ட நின்னவன் கிருஷ்ணனோட படை வந்தா போதும்னு நினைச்சான். அப்ப காலுங்கிறது எதுன்னா சரணாகதி தத்துவத்துல ரொம்ப முக்கியமான ஒரு இடம். புரியுதுங்களா? அப்ப சரணாகதி ஒழுங்கா ஒருத்தன் அடைஞ்சிட்டாவே குருவே தேவையில்லாம ஜெயிச்சிருவான்னு அர்த்தம். இதுதான் அதுக்குள்ள இருக்கிற செயல். அதனாலதான் எல்லா குருமார்களும் அந்த சரணாகதியை குரு ஆனதுக்கு அப்புறம் கூட சரணாகதியை விட்டுற மாட்டாங்க. ஏன்னா நமக்கு அந்த மாயைன்னு ஒண்ணு அந்த நேரத்துலையும் வரும், ஒரு சறுக்கு வரும், ஒரு செயல் வரும், ஒரு வடிவம் வரும். லட்சம் பேர் கோடி பேர் வந்து நிற்கிறாங்க, நம்ம பெரிய குருவெல்லாம் கிடையாது, ஒரு செயல்லாம் கிடையாது. ஒரு இந்த உலகத்தையே பார்த்துக்கிட்டு சும்மா உட்காந்துருக்கோம்னு அதோட ரோல் என்ன, அது வந்து என்ன நினைக்கும், நமக்கு ஒண்ணு மேல பார்த்துருக்கோம்ல, எப்பயுமே அது காலடியில இருந்துட்டு தான் ஒரு வேலையை செய்யணும். அதுதான் சால சிறந்தது. நீங்க எவ்வளவு பெரிய திறமையான ஆளானாலும் இருங்க, உங்களை பெத்த தாய் தந்தை தான் உங்களுக்கு குரு. அவங்க காலில் நம்ம விழுகிறது ஒரே ஒரு காரணம் என்னன்னா, பெத்த தாய் தந்தை பெத்ததுனால கிடையாது. அவங்க என்னைக்குமே நமக்கு குரு. நம்மளை சுமந்தவங்க, நம்மளை உருவாக்குனவங்க. அவங்க காலடியில நம்ம இருக்கிறதா சால சிறந்தது. அவங்களுக்கு பணம் காசு புகழ் இந்த இதெல்லாம் கொடுக்கறதுலாம் கூடாது. அவங்க கிட்ட தன்னையே கொடுக்கணும். தான் காலடியில என்னை உருவாக்கின உன் காலடியில நான் இருக்கேன்.
இன்னும் ஒரே ஒரு சந்தேகம் கேட்குறேன். இப்போ சத்குரு நீங்க பார்க்குறீங்க,
யாரு சத்குரு?
ரெண்டு சத்குரு ஜக்கி
அவங்களா? சரி.
வாசுதேவ் ரெண்டு பெண்கள் அவங்க வந்து துறவியாக மாறிட்டு போட்டாங்க.
ம்
அப்பா அம்மா வந்து கதறி அழ வந்து இப்போ அவங்க கேள்வி கேட்குறாங்க, உங்கள் பொண்ணை வந்து நீ வந்து அவ்வளோ கிராண்டாக நீ கல்யாணம் பண்ணி வச்ச, எங்களுக்கு ஆசையாக இருக்காது எங்கள் பசங்களை வந்து நாங்கள் வந்து இது பார்க்கணும்னு. அவங்க பசங்களுக்கு ஆயிடுச்சு, இப்போ 40 வயசு ஆயிடுச்சு, 40 35க்கு மேலே தாண்டிடுச்சு ரெண்டு பேருக்கும். இப்போ இதை பார்க்கும்போது நான் அந்த பேரண்ட்ஸோட இதில் இருக்கும்போது ரொம்ப ஒரு ஷேக்கியாக வந்து எனக்கு வந்து உள்ள ஒரு மாதிரி தாங்க முடியல என்னால். அந்த ஒரு இதை நல்லா கிராண்டாக கல்யாணம் பண்ணுறாங்க ஃபாரின் இது ஐடியில் இதை வந்து கோர்ட்டே கேட்டுச்சு, நான் கேட்கல. நான் கேட்டதுக்கு அப்புறமா கோர்ட்டு கேட்டு, நான் என்ன மாதிரி ஆட்கள் நான் ஒண்டி தான் இல்லை, நிறைய பேர் கேட்குறாங்க கேள்வி. அந்த மாதிரி இப்போ செய்து ஒருத்தர் வந்து ஒரு இல்லை இல்லை அது வந்து சரியா அது வந்து அவங்க
சரி, நான் என்ன இப்போ அதுக்கு என்ன என்ன இப்போ நான் உங்ககிட்ட ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிடுறேன். அவருக்கு அவங்கள விட்டுருவோம், அவங்க பெரிய நிறுவனமாக இருக்கிறாங்க, ஒரு பெரிய பாப்புலராக இருக்கிற ஒரு இடத்துக்குள்ளே இருக்கிறாங்க. ஆனால் இது வந்து நீங்கள் எப்படி அணுகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவரு பொண்ணையும் அந்த பொண்ணையும் ஒப்பிட்டு பார்க்கறது முதல்ல சரியாக இல்லை. அந்த பொண்ணு கல்யாணம் தான் பண்ணிக்கணும்னு சொல்கிற பொண்ணை போய் நீங்கள் போய் கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு அப்படின்னு சொல்லக்கூடாது. அவர் நான் யோகியாக இருக்கேங்கிறதுக்காக நம்ம போய் மரத்தடியில் வச்சு கல்யாணம் பண்ணுப்பா அப்படின்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல, அது அவர் தானே தீர்மானிக்கணும். இப்போ உங்கள் பொண்ணுக்கு நீங்கள் 100 கோடி ரூபாயில கல்யாணம் பண்ணி வைக்கலாம், குளத்து ஓரமாகவும் உட்காந்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம், அது உங்கள் விருப்பம் தான். அது ஒரு தனி மனிதனோட சுதந்திரம், அதை போய் நம்ம விவாதிக்கிறது சரி கிடையாது. ஆனால் ஒரு யோகியாகப்பட்டவன் இந்த விவாதத்தை தவிர்க்கப்படுறதுக்கு யோசிச்சிருக்கலாம். அது யோசிக்காதது அது அவரோட விஷயம், அது நம்ம வந்து தேவையில்லை, அதை பற்றி பேச வேண்டிய அவசியம் ஏற்படலை. ஆனால் இன்னும் 2 பெண்ணுங்கள் வர்றது என்னன்னா, அவங்களுக்கு ஒரு ஸ்பார்க் வந்திருக்கு, அவங்களுக்கு ஒரு வழிமுறை வந்திருக்கிறாங்க. அவங்க இருக்கிற உடையையோ அவங்க இருக்கிற செயலையோ அந்த சித்தாந்தத்தையோ மற்றவங்களால புரிஞ்சுக்க முடியாது. ஆனால் அது அப்படி அணுக வேண்டிய அவசியம் இல்லைங்கிறதான் நான் வந்து கருதுறேன். இதுக்கான வழிமுறை என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் ஒரு இடத்துக்குள்ள வச்சிருக்கீங்க, நீ ஏன் இங்கே இருக்கிற, சுதந்திரமா இரு, போ உன் வீட்டுக்கு போ, உங்க தகப்பனோட இரு, போய் வந்து சுதந்திரமா ஒரு செயல் செய்யு. சன்னியாசம் என்பது என்னன்னா, ஒரு இடத்துக்குள்ளேயே இருந்தா சன்னியாசம்லாம் கிடைச்சிடாது. என் ஆசிரமத்திலே இருந்தால் தான் சன்னியாசியா இருக்க முடியுமா என்ன? எனக்கு இங்க வர்றவங்களுக்கு சோசியல் சர்வீஸ் பண்ணாதான் சன்னியாசமா இருக்க முடியுமா என்ன? ஏன் உன் தாய் தந்தைக்கே பண்ணிட்டு நீ வந்து சன்னியாசமா இருக்கலாமே, ஒரு சோசியல் சர்வீஸை பண்ணலாமே, அங்கேருந்து உன் வீட்டில இருந்தே பண்ணலாமே, உன் நகரத்துல இருந்தே பண்ணலாமே. குரு நினைச்ச நேரத்தில் உன் குரு வந்து நீ உண்மையா சரணாகதி அடைஞ்சா அங்கே வந்துட போறாரு. இந்த மாதிரி குளறுபடிகள் இருக்கிறனால தான் தகப்பனுக்கும் அந்த பொண்ணுக்கும் இருக்கிற முரணும் அந்த ஆசிரமத்துக்கும் இதுக்கு இருக்கிற குழப்பம். இது வந்து முரணான குழப்பம். இப்போ ஒரு சன்னியாச தீட்சையை ஒரு குரு கொடுக்கலாம். இப்போ நான் வந்து ஒருத்தர் வர்றாருன்னா அவருக்கு சன்னியாச தீட்சை கொடுக்கலாம். அவரை இங்கே வச்சுக்கணுமாங்கிறது நான் ஏன் தீர்மானிக்கணும்?
தீட்சை தான் நான் கொடுக்கணும், தூக்கி வெளியில போடணும். நீ போ, உனக்கு நான் பாதுகாப்பா இருப்பேன். நீ இந்த பிரபஞ்சத்தால பணி செய்யணும்னு தீர்மானிக்கப்பட்டனா உன் தாய் தந்தையும் உனக்கு வாழ்த்துவாங்க, ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அதே நேரத்தில் உன் தாய் தந்தையும் உனக்கு எதிராக இருக்கிறாங்கன்னா அதையும் சரி செய்யறதுக்கான வாய்ப்பை நீ உருவாக்கு. வலிமையா உன்னோட தியானத்துல உருவாக்க. நீ எதை நம்புற? தியானத்தை நம்புற, என்ன நம்புறல்ல?
அப்போ நீங்களே தான் நீங்க சொன்னது தான் எனக்கு அது இதாச்சு. ஏன்னா அப்பா அம்மாவோட பர்மிஷன் இல்லாம நம்ம வந்து அவங்களை எதிர்த்துட்டு நம்ம
இல்ல, இதுக்கான முரண் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஆசிரமத்துல வைக்கிறது தான் முரண். நீ வந்து ஆசிரமத்துக்குள்ள இருந்து ஒரு பணி செய்யுங்க, இங்கேயே இருந்துக்குங்க வாலிண்டரா அப்படின்னு அவங்க கேட்பாங்க. நீங்க என்ன பண்ணணும்னா, நீங்க சுதந்திரமா ஏங்குங்க, போங்க, வீட்டுக்கு போங்க, அப்பா அம்மாவோட இருங்க, டிஸ்கஷன் பண்ணுங்க, போராடுங்க, பர்மிஷன் வாங்குங்க. பெத்த தகப்பனை போய் ரோட்ல எப்படி தவிக்க விடுவீங்க? நீ இன்னைக்கு சன்னியாசம்னு ஒன்று கேட்குற, சன்னியாசம் கேட்கறது எதை வச்சு கேட்குற? ஒரு உடம்பு ஒன்று எவன் கொடுத்தான்? தாய் தகப்பன் தானே கொடுத்தான். அப்ப தாய் தந்தை தானே குரு, அவன்கிட்ட அனுமதி வாங்கு. நான் மேஜர் ஆயிட்டேங்கிறதுக்காகலாம் கொடுக்க முடியாது இல்லை நான். நீ மேஜர் ஓகே, உன்னை உருவாக்கணும் ஒருத்தன் இருக்கான்ல. இப்போ நீ உருவாகுறங்கிறதுக்காக 10 பேர் அழுவக்கூடாது, புரியுதுங்களா? இப்போ நான் இருக்கிறேன்னா என்னுடைய சுயநலத்துக்காக 10 பேர் எவன் செத்தாலும் பரவாயில்லன்னு போனால் தன்மையாக இருக்கும்.
இதில் சட்டத்தை கொண்டாந்து புகுத்து வச்சுக்கிட்டாங்க ஐயா.
இல்லை, சட்டங்கிறதுங்கிறது அது ஒரு அடிப்படையாக இருக்குது. அதை நம்ம வந்து பப்ளிக்காக நம்ம விவாதிக்க வேண்டியதில்லை, அது வேற. அது ஒரு தேசத்தோட ஒருமைப்பாட்டை போய் நம்ம நேரடியாக கேள்வி கேட்கறதுக்கு சரியாக இருக்காது. ஏன்னா அதற்குள்ளே எல்லாரும் நூற்றுக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிற ஒரு நாட்டுக்குள்ளே போய் நம்ம போய் சட்டத்தை போய் விவாதிக்க கூடாது. ஏன்னா அதுக்குள்ளே ஒரு ஜனநாயகம் கெட்டு போயிடும். ஏன்னா அது நல்லது கெட்டதை தாண்டி அதுக்குள்ளே ஒன்று இருக்குது. அது வந்து பப்ளிக்காக விவாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. 4 அறையில் விவாதிக்கப்பட வேண்டிய விஷயம். சட்டத்தை பற்றி, சட்டத்துறையை பற்றியோ சட்டத்தை பற்றியோ நம்ம 4 அறையில் விவாதிக்கணும், கேமரா வச்சு விவாதிக்க முடியாது அதை. ஆனால் இந்த செயலாக்கத்தில் ஒரு ஆசிரமத்தோட பங்களிப்பு என்னன்னா, குழந்தைங்களுக்கு தான் மாணவர்களுக்கு தான் அந்த செயல் வரலன்னா ஒரு குருவுக்காச்சும் அது வரணும். ஒரு தாய் தந்தையை எப்படி ஹேண்டில் பண்ணணும், அந்த செயலை எப்படி பார்த்துக்கணும் அப்படிங்கிறது தான். நீங்கள் ஒரு வெட்டவெளி தன்மைக்குள்ள ஆசிரமங்கிற செயலெல்லாம் திறந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கதவை, அங்கே எல்லாம் சுதந்திரமாக மாறிடும். நீங்கள் அங்கேயே உட்காந்துட்டு ஒரு வேலை செஞ்சுட்டு இங்கேயே நான் இதுக்குள்ளேயே உலாவி, இப்போ நான் இன்னொரு கொஸ்டினும் கேட்குறேன், அதே ஆசிரமத்தில் அந்த பிள்ளைங்க ஒரு அனுபவத்தை பெற்றுன்னு என்ன உத்தரவாதம் இருக்குது? அவங்க அப்பா அம்மாவோட போயும் பெரிய வாழ்க்கையை வாழ்ந்துருவாங்கிறதும் உத்தரவாதம் கிடையாது. இந்த ஆசிரமத்துக்குள்ள இருந்து அவங்க நிலையை பெற்றுவாங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம் இருக்கு? அப்ப இதெல்லாம் எதை அடிப்படையில் இருக்குன்னா ஒரு ஒரு நிர்பந்த அடிப்படையில தான் இங்க செயல்படுது. இப்ப ஒரு ஒரு சரணாகதியில நீங்க என்ன கொஸ்டின் கேட்டாலும் அதுக்கு ஒருத்தர் ஆன்சர் பண்ணிக்கிட்டே இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. எனக்கு நீ சன்னியாசமாக என் ஆசிரமத்தில் இருக்கணும்னா நான் உனக்கு கொஸ்டின் வைக்கிறேன், பல்வேறுபட்ட பயிற்சி வைக்கிறேன், எல்லாம் சாதிச்சிட்டாருன்னா சரி ஓகே நீ ஆசிரமத்தில் இருந்துக்க அப்படின்னு சொல்லிட்டா, அவங்க ஆப்போசிட்ல ஒரு 10 பேர் அவங்களை நம்பி இருக்காங்களா, அவங்களுக்கு என்ன தீர்வு?
அதுக்கு என்ன சொல்யூஷன்? அதுக்கு நம்ம என்ன கொடுக்க போகிறோம்? ஒரு குருவா என்ன சொல்ல போகிறோம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குல்ல. இப்போ ஒரு குருங்கிறது யாரு? இந்த பொண்ணுக்கு மட்டும் குருவா? அதை தாய் தந்தைக்கு நீ தானே குரு. அதுக்காக தானே உன்னை பப்ளிக்கில் ஒரு குரு வந்து பிரபஞ்சம் ஒன்று உருவாக்குறது எதுக்கு உருவாக்குறது? இப்போ நான் ஒன்று உருவாயிருக்கேன்னா நான் உங்களுக்கு மட்டும் இருக்கணும்னா உங்கள் குடும்பத்துக்கே இருக்க போகிறேன். நீங்கள் உங்களை கும்பிட்றதுனால உங்களுக்கு மட்டும் நான் அங்கிட்ட ஆற்றெல்லாம் போகக்கூடாது, உங்களுக்கு மட்டும் தனியாக நான் ஒரு வளையம் போட்டுட்டு உங்களுக்கு பண்ணிட்டு இருக்க முடியும்? ஒட்டுமொத்தமான ஹோலையும் சேர்த்து தானே பார்க்க முடியும். இல்லை நான் அந்த உலகத்துக்கே பண்ணாமல் இல்லை நான் அந்த மரத்தடிக்கு கீழே தான் நான் வந்து செயல்படுவேன் அப்படின்னு சொல்ல முடியும்? அது அப்படி இல்லை. இல்லை, அதெல்லாம் பார்க்கணுங்கிறது தான் அதோடைய வெளிப்பாடு. அது அவரு அந்த ஆசிரமத்துக்குள்ளே இருக்கிற சட்டத்திட்டங்கள், அந்த முறைகள் எல்லாம் ரொம்ப விவாதிக்கப்படணும், கவனிக்கப்படணும், அதை மாற்றணும். அதை நம்மள மாதிரி ஆளுங்க சொல்லும்போது இவங்க ஏதோ ஒரு 10 பேர்த்த வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க, நம்ம லட்சக்கணக்கான பேரை வச்சு பேசுகிறாங்கன்னு விவாதமாக மாறும். அதுக்காக தான் நிறைய பேர் இது மாதிரி விஷயத்த கருத்துக்கள் சொல்கிறதுக்கு யோசிக்கிறதோ, ஒரு செயல் வடிவம் பண்ணுறதோ யோசிக்கிறாங்க. அனுபவம் என்பது வேறு, செயல் என்பது வேறு, சன்னியாசம் என்பது வேறு. ஒரு செயல் வடிவத்துக்குள்ளே இருக்கிற செயல்தான். அதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். சன்னியாசங்கிறதெல்லாம் பெரிய வேலை, பெரிய ரோலு. சன்னியாசமாக நீங்கள் 15-20 வருஷம் இருப்பீங்க. 38வது வயசில் காம திடீர்னு மேல் நோக்கி வந்துச்சுன்னா உங்கள் சன்னியாசத்தெல்லாம் உடச்சி தூக்கி எறிஞ்சிட்டு போயிடும். அதுக்குள்ள அடிப்படையாக வேற. விவேகானந்தர், வள்ளலார், ராமகிருஷ்ணர்லாம் சன்னியாசி தான். எல்லாரும் ஒரு இல்லறத்தா மாதிரி கடந்து வந்த சன்னியாசிங்க. சன்னியாசினா எப்படி சன்னியாசி? அங்கே நரம்பு கட்டப்பட்டிருக்குங்கிறத பல நான் காணொலியில பல தகவல்களில் சொல்லப்பட்டிருக்கேன். சன்னியாசினே நீ கட்டுப்படுத்திட்டு வாழ்றது பேர் சன்னியாசி கிடையாது. தன்னை வருத்திக்கிறது பேர் சன்னியாசம் கிடையாது. தன்னை வருத்துனா என்ன பண்ண முடியும்? ஒரு நாள் தன்னை வருத்துறது ஒரு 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 கட்டடம் ஒரு இடத்துல ஓட்டம் வந்துருச்சுன்னா அது காலியாக போயிடும் எல்லாம். தன்னை வருத்திக்கிட்டு ஒரு வேலை செய்கிறது பேர் இது கிடையாது. அது அது அப்படி இல்லை, அது செயலே, இந்த வடிவமே கிடையாது. அந்த மாதிரி சன்னியாசியெல்லாம் வந்து ரொம்ப ரேருங்க. ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு ரேராக தான் நம்ம பார்க்கறது. விவேகானந்தர்லாம் சுத்த சன்னியாசிங்கிறதுக்கு என்ன பொருள்னா, என்ன மாதிரி பெண் வந்தால் கூட அவர்கள்லாம் அந்த மாதிரி உணர்வுகளே இல்லை, எந்த உணர்வுமே இல்லை. அவன் தான் சன்னியாசி. அவன் தான் சன்னியாசத்தை வந்து மேற்கொள்றதுக்கான தகுதி பெற்றவன் அர்த்தம். அவனை நீங்கள் வந்து அவனை எதுவுமே செய்ய வேண்டாம், அவனை தூக்கி எங்கே வேணாலும் போடலாம். இதுதான் அதோட வடிவம். ஆனால் இதுக்குள்ள ரெண்டு சைட்லையுமே கொஞ்சம் முரண்களும் நிறைய செயல்களும் இருக்கு. அது ரொம்ப கவனித்து தான் நம்ம பார்க்கணும்.
நம்ம சச்சங்கம் வீணாக போச்சுங்க.
ஏன் என்ன
அந்த ஊரார் வீட்டு கதையை பேசி அவங்க கல்யாணம் கல்யாணம்லாம் பேசி நம்ம ஆன்மீக விவகாரம் விட்டுட்டு ஊரார் கதையெல்லாம் இப்போ பேசிகிட்டு இருக்கிறதுனால எனக்கு நமக்கு இப்போ என்ன பெனிஃபிட் வந்து சொல்லுங்க.
இது ரொம்ப பெனிஃபிட் தானே, இது ரொம்ப முக்கியமான டாபிக் தானே, எவ்வளோ ஒரு பயனுள்ள ஒரு டாபிக் தானே.
சரிங்க.
ஏன்னா மனித வாழ்க்கைக்குள்ளே எல்லாமே சேர்த்து நிகழும்.
நம்ம வந்து அதையும் நம்ம பேச வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் தானே. ஏன்னா வாழ்க்கையில் எதை எப்போ வேணாலும் நம்ம எதிர்கொள்கிறதுக்கு நமக்கே நடக்கலாம்.
சரிதாங்க ஐயா. இப்போ எங்களுக்கு இருக்கிறது என்னென்னா, உங்கள் கூட இருக்கிற டயம் இந்த கதையெல்லாம் பேசி எங்கள் மன
இது என்ன பேசினாலும் நடக்க வேண்டியது அது நடந்துட்டு இருக்குல்ல, அவன் வேலை செய்கிறவன் செஞ்சுக்கிட்டு தானே இருக்கிறான்.
சரி
இப்போ நீங்கள் வந்து நடக்க வேண்டியவன் ஒருத்தன் நடந்துக்கிட்டு இருக்கிறான். இது பேச வேண்டியது தனியாக இது பாட்டில் இருக்குது. இப்போ இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஏன் பேசுகிறோன்னா சும்மாவே உட்காந்துருந்தா நீங்கள் உட்காருவீங்களா? சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். அப்போ எதுக்கு பேசுகிறோம்னா, இது சும்மா பேசுகிறதுக்கு தான் பேசுகிறோம். தியானம் உள்ள தனியாக நடக்குது.
சரி சரி சரி.
இப்போ இது எதுக்குன்னா உங்களை ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக கூட்டிகிட்டு போகிறதுக்கு தான் பேசிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் ஏதோ பேசி நான் ஏதோ பதில் சொல்லிட்டுலாம் நினச்சிடாதீங்க, அது இல்லை. இது மாதிரி ஒரு ஏமாத்து வேலை தான் இது. தியானம் தானாக நடக்குது. நீ ஒரு மணி நேரம் அங்கே உட்காரு, தியானம் தானாக நடக்குன்னா ஒரு 25 நிமிஷம் உட்காருவீங்க, அப்புறம் இப்படிம்பீங்க, அப்புறம் இப்படி அந்த மாதிரி போயிடுவீங்க. இது பேசும்போது என்னன்னா, ஒருவேளை அப்படியா, ஆனால் ஒரு அனுபவம் பெற்றவன்ட்ட சுவாசம் தானாக உள்ள நடந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு அந்த மாற்றம் உள்ள அது நிகழும். இது வந்து அடிஷ்னலாக கடத்துறதுக்கு நேரத்தை ஏதாவது கத்திக்கிட்டு இருந்தால் தான் கடத்த முடியும் நேரத்தை. சத்சங்கமே இதுதான், இப்படி தான் உருவானுச்சு. ஒரு சில யோகியெல்லாம் என்ன பண்ணுவான்னா மௌனத்தில் இருக்கும், பேசாமே உட்கார வச்சுருப்பான். அவன்லாம் என்னன்னா உடலை தயார் பண்ண வலிமையான சீடர்கள். அவன் வந்து உடலை மனதை எல்லாம் தயார் பண்ணி வச்சிருக்கவன். குரு வந்து எந்திரிக்க சொல்கிற வரைக்கும் எந்திரிக்க மாட்டான். 10 மணி நேரம் ஆனாலும் அப்படியே உட்காந்துருப்பான். டேய் எந்திரி, நான் இல்லை ஐயா சொன்னதான் எந்திரி. இங்கே அந்த மாதிரி ஸ்டூடெண்ட் நம்ம கிடையாது, புரியுதுங்களா? நம்ம வேற.